நம்ம நாட்டில் விலைவாசி எங்கேயோ போய்கிட்டு இருக்கு, அது எங்கே போகுதுன்னே தெரில. இந்த நிலமையில வெறும் 10 ரூபாய்க்கு உணவு வந்து ஒருத்தர் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ வெறும் 10 ரூபாய்க்கு மதிய உணவு, காலை உணவு எல்லாமே வெறும் 10 ரூபாய்க்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த கடையுமே பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் அண்ணா பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய உணவுப் பொருட்களை வெறும் சேவைக்காக மட்டுமே வெறும் 10 ரூபாய்க்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் ஐயாவோட 10 ரூபா உணவகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். 10 ரூபா உணவகத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கூட்டமுமே பார்த்தோம் அப்படின்னா எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. மதிய நேரங்களில் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே சாப்பிட்ற ஒருத்தர்கிட்ட இவர் எவ்வளோ நாளாக வர்றாரு அப்படின்ற மாதிரி கேட்கலாம். சார் வணக்கம்.
ஓகே, சொல்லுங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
தெய்வேந்திரன்.
தெய்வேந்திரன். எவ்வளோ நாளாக இந்த கடையில் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
ஒரு ஒரு மாதமா சாப்பிட்டுருக்கேன்.
ஒரு மாசமாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி இந்த கடையை பற்றி யார் சொல்லி?
ஃப்ரெண்டு சொல்லியிருக்கான், அதான் தெரியும். காலேஜ் படிக்கிறேன், ஃப்ரெண்டு சொல்லியிருக்கான்.
ஓ, ஃப்ரெண்டு சொல்லி இந்த கடைக்கு வந்தீங்க. ஸோ ஓகே, சாப்பாடு டேஸ்ட்லாம் எப்படி இருக்குது?
ம். ஆ, சாப்பாடு 10 ரூபாய்ங்கிறது நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு. 10 ரூபாய்க்கு தர்றதே நல்லா இருக்கு அப்படின்றீங்க.
ஆ, நல்லாயிருக்கு.
Okay okay okay. உங்கள் பேர் பிரதர்?
குணசேகர பாண்டியன்.
எவ்வளோ நாளாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
நானும் ஒரு மந்த்து சார்
ஒரு மாசமாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
படிக்கிறேன் காலேஜில்.
படிக்கிறீங்க காலேஜில். 10 ரூபாய்க்கு ஏற்ற உணவு அப்படின்ற ஒரு அதிகமாகவே தராங்க அப்படின்னே சொல்லலாம்.
அதுக்கு மேலே அதிகமானது தராங்க. ஆமாம், 10 தண்ணி பாக்கெட்டே 3 ரூபா தராங்க. இப்போ சாப்பாடு 10 ரூபாய்க்கு போடணுன்னா ரொம்ப பெருசு தான்.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு தண்ணி பாக்கெட்டு 3 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் சாப்பாடே வெறும் 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களாம். அப்போ அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு மீறியே இருக்குது, 10 ரூபாய்க்கு கூடவே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம், சொல்லுங்கள்.
உங்கள் பேர் என்ன?
கருப்பசாமி.
இந்த 10 ரூபா ஹோட்டலில் எவ்வளோ நாளாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்கண்ணே?
அதான் 1 ரூபா சாப்பாடு போட்ட காலத்துலேருந்து சாப்பிட்டுருக்கேன்.
1 ரூபா சாப்பாடு, 1 ரூபாய்க்கே சாப்பாடு போட்டிருக்காங்க.
1 ரூபாய்க்கு சாப்பாடு போடுறாரு.
Okay okay.
Rajeswari ஹோட்டலில் 10 ரூபா சாப்பாடு. அன்னைக்கு இங்கே 1 ரூபா சாப்பாடு.
அது எத்தனை வருஷம் இருக்கும் அப்போ?
அது சும்மா ஒரு கணிக்க தெரியல, சரியா?
ஆ
அங்கே 10 ரூபா சாப்பாடு ராஜேஸ்வரி ஹோட்டலில், அன்னைக்கு இங்கே 1 ரூபா சாப்பாடு அப்படின்னு சாப்பிட்றேன் நான்.
ஆ ஓ, 1 ரூபாயில இருந்து சாப்பாடு ஆரம்பிச்சு இப்போ 10 ரூபாய்க்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ 10 ரூபாய் நிற்கிதாம்மா.
மதுரைக்குள்ள வேற எங்கேயாவது இதுவரை நீங்க 10 ரூபாய்க்கு சாப்பாடுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க?
எங்கேயும் கிடையாது, இங்கே தான் கிடையாது.
கிடையவே கிடையாது. இந்த டேஸ்ட்டும் வராது. சாப்பாடு எப்படிண்ணே?
சாப்பாடு மனிதனுக்கு ஏழைகளுக்குள்ள சாப்பாடு, ஏழைகளுக்கு பசி போக்கும் இடம் இந்த இடம்தான்.
நீங்க எத்தனை வருஷமான சாப்பிட்றீங்க?
நாங்கள் ஒரு 40 வருஷமாக
40 வருஷமா சாப்பிட்றீங்க.
சாப்பிட்றோங்க.
40 வருஷம். இது எவ்வளோல ஆரம்பிச்சிச்சு?
இவர் சாப்பிட்றாரு இல்லைங்க, அந்த டேட்லேருந்து நானும் சாப்பிட்டுட்டு இருக்கேங்க.
ஆமா, ஓ, ரெண்டு பேரும் ஒண்ணா சாப்பிட்றீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ வரையும் எப்பயுமே மதியம்னா இங்க வந்துடுறது.
மத்தியானம் இங்கே சாப்பிடுவோங்க.
சரி சரி சரி.
காலையில் டிஃபனும் சாப்பிடுவோம்.
நான் அரவிந்தில் வேலைக்கு சேர்ந்து 7 வருஷம் ஆச்சு. 7 வருஷமும் இங்கே வர்றேன். ரெண்டாவது அந்த ரசத்துக்காக தான் நான் தேடி இங்கே வருவேன்.
ஓ, ரசம் அவ்வளோ டேஸ்டா இருக்கு. ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், எல்லாமே நல்லாயிருக்கும்.
இது ம்
ஆனாலும் ரசத்துக்காகவே மெயினாக வருவேன். நம்ம வீட்டில் ஒரு நாள் சமைச்சாலே எவ்வளோ ஆகுது.
ஆ
10 ரூபாய்க்கு சாப்பாடு போடுறாங்கன்னா பெரிய விஷயம் இல்லையா? அவர் மனசும் பெருசு, அவர் செய்கிற இதெல்லாம் ஒரு சேவை மாதிரி.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த 10 ரூபா உணவகம் அப்படின்னு உங்களுக்கு எப்படியா தோணுச்சு?
1967ல் இருந்து 67க்கு முன்னாலே நான் கூலி வேலை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஆ ஆ
ஹோட்டலுக்கு வேலை பார்த்து பாத்திரம் தேய்ச்சேன்.
ஆ
67ல் எனக்கு ஒரு மனசில் வந்து நம்ம சொந்த தொழில் செய்யலாம்னு சொல்லி ஏற்பாடு மனசில் தோணியது.
ஆ
வடலூர் ராமலிங்க சாமியிடம் போய் நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம்
அவர் காலடியில் இருந்த விபூதி எடுத்து நான் நெத்தியில் அணிந்து பக்கத்தில் உள்ள சாமியார்கிட்ட கேட்டேன்.
ஆ ஆ
ஐயா, இவ்வளோ சாப்பாடு போடுறாங்களே, என்ன காரணம்னு கேட்டேன்.
ஆ
ஐயா, அந்த சாப்பாடு பூரா எனாமா போடுறாங்க, வடலூர் ராமலிங்க சாமி சார்பாக எனாமா போடுறதாக சொன்னாங்க.
ஆ ஆ
நானும் அந்த மடத்தில் சாப்பிட்டு வெளியே வந்து ஒரு புக்கு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ
அந்த புக்கை படித்து பார்த்தேன். அதில் இருந்து எனக்கு வந்து மனதில் வந்து நம்மளும் ஒரு சின்ன வியாபாரம் செய்வோம், இந்த சேவை மாதிரி நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை ஏழை மக்களுக்கே தர்மம் பண்ணுவோங்கிற எண்ணங்கள் ஏற்பட்டது. அதை நினச்சி நானும் என் மனைவியும் சேர்ந்து 1967 மதுரை கலெக்டராசு பக்கம் மதுரை 20ல் 10 ரூபா சாப்பாடு கடை ஆரம்பித்து 5 ரூபா முத முத 5 ரூபா ஆரம்பித்தேன் 67ல். 70ல் வந்து 5 ரூபான்னு போட்டேன். 2000 வரைக்கும் 5 ரூபான்னு போட்டேன். பொதுமக்களுக்கு, பார்வையற்றவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு காசு கம்மியாக இருந்தாலும் நான் அந்த உணவை வந்து என் லாபத்தை ஏழைகளுக்கே தர்மம் செய்து கொண்டு வந்தேன். எனக்கு ஏராளமான நன்கொடைகளும் இதுகளும் வெளிநாட்டிலேருந்து கொடுத்தார்கள். அந்த நன்கொடையை நான் சொந்தமாக உபயோகிக்காமல் முருகன் கோயில், பெருமாள் கோயிலில் கொண்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தானமாக ட்ரைசைக்கிளில் சாப்பாடை கட்டி ஏழைகளுக்கு, பார்வையற்றவர்களுக்கு ஃப்ரீயாக கொண்டு நான் தானம் பண்ணுவேன். இது போன்ற இப்போ நான் வந்து வயசு எனக்கு 85 ஆச்சு. நான் விடாமல் இந்த என் உயிருள்ள வரைக்கும் இந்த சேவையை செய்யலாம்னு சொல்லி எண்ணத்தில் மக்களுக்கு நான் இந்த சேவையை செஞ்சு கொண்டு இருக்கிறேன். எனக்கு எல்லா நாட்டுக்காரும் பாராட்டி அமெரிக்கா, லண்டன், சவுதியா, அரேபியா, கோயம்புத்தூர், ராமநாதபுரம், ராமேஸ்வரத்துலாம் வாழ்த்து பண்ணி எனக்கு நிறையா நன்கொடைகள் வந்திருக்கு. இந்த நன்கொடையை வந்து நான் சொந்தமாகவே உபயோகிக்க என் மனசில் இடம் கொள்ளாது. ஏழைகளுக்கு தான் நான் இதை தானமாக செஞ்சு கொண்டு இருக்கேன். எனக்கு இவ்வளோ வயதாகி நோய் நொடி இல்லாமல் ஆண்டவரோட மக்களோட ஆசீர்வாதத்தோட நான் வயசு 85 வரைக்கும் இன்னும் இந்த மக்களுக்கு இந்த சேவையை விடாமல் செய்யலாம்னு சொல்லி என் மனசுகள் எண்ணங்கள் ஓடி இந்த சேவையை செய்கிறேன். என் துணைவி இருந்த மனைவி ஆறு பூரணத்தம்மாள் 2 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த தர்மத்தை விடாமல் செய்யணும்னு சொல்லி அடிக்கடி சொல்லும். முடியாத நேரத்தில் என் மனைவி என்னை கூப்பிட்டு, என் உடல்நிலை சரியில்லை, நான் இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே என் உயிர் அடங்கினாலும் அடங்கிறோம், நீங்கள் இந்த சேவையை விடாமல் செய்யணும்னு என் கையில் சத்தியம் வாங்கி விட்டது. அதனால் என் மனைவி இறந்ததுக்கு பின்னால் நானும் இதை விடாமல் இந்த மக்களுக்கு இந்த தொண்டு நிறுவனத்தை சேவையை என் உயிருள்ள வரைக்கும் செய்யலாம்னு சொல்லி இந்த சேவையை நான் செஞ்சு கொண்டிருக்கேன்.
எத்தனை வருஷமா இங்க இந்த கடை இருக்கு?
1967 ஆரம்பித்தது.
ஆ.
50 ஆண்டுகள் ஆச்சு.
ஓ.
இந்த வருஷத்தோடு 51 ஆண்டுகள் ஆக போகுது.
ஆ.
எனக்கு பொதுமக்களே எனக்கு நல்லா வாழ்த்து கொடுத்ததுனால என் உடல்நல 85 வயசாகி நோய் நொடி இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறேன்.
ஆ. ஆ. இங்கே என்னென்ன மாதிரி உணவுகள்லாம் நீங்கள் கிடைக்கும்?
நான் வந்து காலையில் 7 மணிக்கு 3 இட்லி 10 ரூபா, தோசை 10 ரூபா, பொங்கல் 10 ரூபா.
ஆ. ஆ.
நயமான அரிசி தான் போடுவேன், பொன்னி அரிசி. ஒரு சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி, இது 3 சப்பளம் பண்ணுவேன். 11 மணி வரைக்கும் நல்லா சட்னி தோசை என் பொதுமக்கள் வந்து ருசியாக சாப்பிட்டு வாழ்த்துவார்கள்.
ம்.
நான் சந்தோஷப்படுவேன். சில பேர் காசு கம்மியாக இருக்கும், அவங்களுக்கும் பிரியா நான் இட்லி தோசையை பிரியாக கொடுத்துருவேன்.
ம்.
லாபத்தை வந்து நான் எதிர்பார்க்க மாட்டேன். லாபத்தை ஏழைகளுக்கு தான் சேவை பண்ணணும்னு என் மனதில் எண்ணங்கள்.
மதிய நேரம் என்னங்க?
மதியம் வந்து 12 மணிக்கு சாப்பாடு ஆரம்பித்து ஒரு பொன்னி அரிசி சாப்பாடு ஒரு கப்பு 10 ரூபா, ஒரு ரசம், சாம்பார், மோர், கூட்டு, ஊறுகாய், ஒன்றரை சாப்பாடு 15 ரூபா. இதை வந்து மத்தியானம் 12லேருந்து 3 மணி வரைக்கும் நாங்கள் 3:30 வரைக்கும் இந்த ஏழைகளுக்கு இந்த தானத்தை செய்கிறேன்.
நைட் ஏதாவது இருக்குங்களாங்க?
எல்லாம் 3:30 மணியோடு நிறுத்திடுவேன், முடியாது.
3:30 மணியோட நிறுத்திடுவீங்க.
ஆமாம் ஆமாம். அது
இந்த 10 ரூபா சாப்பாடு அப்படின்றது உங்களுக்கு கட்டுதாங்கய்யா?
எனக்கு அதான் என் லாபத்தை ஏழைகளுக்கு தான் கொடுக்குறேன். எனக்கு கட்டக்கூடாது, ஏழை மக்களுக்கு தான் நான் இதை உபயோகமாக தானம் பண்ணுறேன். இந்த கிடைக்கிற லாபம் பூரா ஏழைகளுக்கு. அதான் மலிவான விலையாக போடுறேன். ஏழை மக்கள், காசு இல்லாத மக்கள், முடியாதவர்கள்லாம் என்னிடம் தான் வருவார்கள். அவர்களுக்கு மாவட்ட ஆட்சி கலெக்டரை பார்க்கக்கூடிய மனு கொடுக்க வர மக்கள் கிராமத்துலேருந்து வருவாங்க. வரையில் பசு கட்டணம் கூடிரும், காசு கம்மியாக இருக்கும். வெளியே மனு எழுதுகிற ஆள்கிட்ட கேட்டு, ஐயாங்கன்னு சாப்பாடு எங்கே குறையா இருக்கும்னு கேட்பாங்க. மனு எழுதுகிற ஆள் சொல்வாங்க, இந்த மாதிரி பக்கத்தில் ஒருத்தர் 10 ரூபான்னு போடுறாரு, அவர் ஏழைகளுக்கெல்லாம் பிரியாக கொடுப்பாருன்னு சொல்லுவார்கள். என்னிடம் வயதானவர்கள் 80 வயசு, 90 வயசு, 70 வயசு வயதான முதியோர்கள், ஆண்கள் பெண்கள் வருவார்கள். என்னிடம் முறையிடுவார்கள். நான் அவர்களை சந்தோஷப்பட்டு அவர்களுக்கு மனசார மனங்குளிர அவர்களுக்கு உணவாக கொடுத்து காசு கம்மியாக இருந்தாலும் வாங்கிக்கிட்டு சந்தோஷமாக அவரை அனுப்பிச்சி வைப்பேன்.
நன்றிங்கய்யா.